சரண் சம்பிரதாய அனுஷ்டான ரக்ஷண அபிமான் பெருமையுடன் வழங்கும் நம் ஏபிஎன் சுவாமியின் துலா காவேரி மகாத்மியம். உங்க APN Swami WordPress dot காம்ல மகாவித்வான் சார சாரக்ஞர் ஸ்ரீ ஊவே சக்கரவர்த்தியாச்சாரியார் சுவாமி எழுதின துலா காவேரி மகாத்மியத்தோட தமிழ் பதிப்பு இருக்கு. இப்பவே அதுல லாகின் பண்ணி ஃப்ரீ டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
உத்தமமான கன்னியா மாசம் புரட்டாசி மாசம்ன்றது அது பித்திருக்களுக்காகவே ஏற்பட்டதான மாசம். அதனால்தான் பித்திருக்கள் நம்ம கிரகத்துல வந்து வசிப்பதினால்தான் மகா மகா ஆலயம். அத்தனை பித்திருக்களும் சேர்ந்து நம்முடைய இல்லத்தில் தங்குவதினாலே அதற்கு மகாலயம்னு பேரு. அவளை பூஜிக்கணும். ஒருவேளை மனசறிஞ்சு நாம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா அந்த பித்திருக்களை பார்த்து கை கூப்பி பிரார்த்திச்சுன்னு தயவு செஞ்சு எங்களை சாபம் கொடுக்காதீங்கோ, ஏதோ புத்தி பிசகி போய் இந்த மாதிரி காரியங்கள் பண்ணிருக்கலாம், அதெல்லாம் நீங்கள் என்னை பொருட்படுத்தாமல் அனுகிரகம் பண்ணணும்னு நாம பிரார்த்திக்கச்சே அந்த பித்திருக்கள் நிச்சயம் நமக்கு அனுகிரகம் பண்ணுவான். அடிச்சாலும் உடைச்சாலும் அப்பா அம்மாக்கள் நம்ம அப்பா அம்மாக்கள் தானே. ஒருவேளை நம்ம பேர்ல அவளுக்கு கோபம் வந்ததுன்னா கூட பத்து நிமிஷத்துல கோபம் சரியா போயிடுமோ இல்லையோ, அதே தானே பித்திருக்கள். இவன் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டான். ஒரு நாள் ராத்திரி புள்ள பசங்களோட படுத்து தூங்கிட்டு இருக்கான். அப்ப திடீர்னு கொஞ்சம் உபஜலத்துக்கு போக வேண்டியதா இருக்கு. கொஞ்சம் தூரம் போனா அதுக்குள்ள திருடர்கள் வீட்டுக்குள்ள வந்தா வந்து மொத்த சொத்தையும் கொள்ளடிச்சா பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் மொத்த பேரும் உடம்புல கரசனை கொத்தி நெருப்பு வச்சு பத்த வச்சுட்டான். மொத்தம் நெருப்பு பத்தி எரியறது, கொய்யோ முறையோன்னு கத்துறா, மொத்தம் எரிஞ்சு போச்சு. அவன் சொத்து போயிடுத்து இவன் ஓட்டாண்டி ஆயிட்டான். மனசே அவனுக்கு உடைஞ்சு போச்சு. மனசு உடைஞ்சு போச்சுன்னா அப்பயாவது திருந்தலாமா? திருந்தல. சரி வேற ஊருக்கு போலாம், இந்த ஊர்ல நம்ம வசிக்க வேண்டாம், பொண்டாட்டி பிள்ளைகளுடைய ஞாபகம் வரும், வேற ஊருக்கு போய் ஏதாவது பொண்டாட்டி சம்பாதிச்சுக்கலாம். தேசே தேசே களத்திராணி ஸ்ரீமத் ராமாயணத்துல அங்க போய் ஏதாவது பண்ணலாம்னு போறான். அன்றைய தினத்துல சோமவாரம், கார்த்திகை மாசம், ஒரு சிவாலயம். அந்த சிவாலயத்துல ஒரு பக்கம் ராமாயண உபன்யாசம் நடந்துட்டு இருக்கு. ராமாயண உபன்யாசம் எந்த நாள்ல எந்த ஸ்லோகம் அர்த்த ஸ்லோகம் சொன்னாலும் விசேஷ விசேஷம் தான். துலா காவேரி மகாத்மியத்தை ராமாயணத்தை பிரசம்சம் பண்றார், ராமாயணத்துடைய மகாத்மியத்தை பிரசம்சம் பண்றார். அதை கேட்டுட்டு இருக்கா ஜனங்கள்லாம் மெய் மறந்து கேட்டுட்டு இருக்கா. இவனும் உள்ள பாக்குறான். அங்க இருக்கக்கூடிய நடராஜனுக்கு விசேஷமான அலங்காரங்கள் பண்ணிருக்கா, வயிறு அடிக்க சாத்திருக்கான் சுவாமிக்கு, நடராஜமூர்த்திக்கு. இவன் புத்தி உபன்யாசத்திலேயே போகும். அங்கேயே பார்த்துட்டு இருக்கான். அர்ச்சகர் ஒரு கற்பூரார்த்தி பண்ணி வந்தவாளுக்கெல்லாம் அர்ச்சனை பண்ணி விட்டுட்டு அவரை என்ன பண்ணார், கொஞ்சம் விஸ்ராந்தி பண்ணிக்கலாம், இங்க உபன்யாசம் நடக்கிறது, ஜனங்களை இனிமே சேவார்த்துகள் யாரும் வரலன்னு அதை பார்ப்பதற்காக அந்த உபன்யாசம் கேட்பதுக்கு அப்படி வந்து உட்கார்ந்தார். இவனை பார்த்தா சாது மாதிரி இருக்கான், சாத்விகர் மாதிரி இருக்கான், பார்த்தா உடம்பெல்லாம் அந்த பயங்கரமான அவனுடைய ஆடம்பரத்தெல்லாம் பார்த்தா எல்லாருமே பிரமிச்சிருவாங்க இல்லையோ. ஒன்றும் சொல்லல அர்ச்சகர். சரி போய் பெருமாள் சேவிக்க போறான்னு போய் நடராஜ சந்நிதிக்கு முன்னாடி நின்றான். பத்து நிமிஷம் சேவிக்கிற மாதிரி ஆக்ஷன் கொடுத்தான். அதுக்கப்புறம் அந்த நெக்லஸை பிடிக்கிற ஓட ஆரம்பிச்சான்.
அந்த நெக்லஸை பிடிங்கி ஓட ஆரம்பிச்சான். திடீர்னு என்னமோ தெரியல, அர்ச்சகர் திரும்பி பார்த்தார். பார்த்தா இவனை காணோம். அதை விட சுவாமியை பார்த்தா சுவாமிக்கு சாத்திருக்கக்கூடிய அந்த அட்டிகையை காணோம், நெக்லஸ். யாருமே வரலையே, நாம இங்கதான் உட்காந்துருக்கோம், பத்து நிமிஷம் முன்னாடி கற்பூர ஆர்த்தி பண்ணிட்டு இப்படி வந்தோமே, அதுக்குள்ள என்னாச்சுன்னா இவன் தூக்கி ஓடுறதை பார்த்தா டேரே அவன் ஓடுறானே, உபன்யாசத்தை நிறுத்தக்கூடாதே. இவர் எழுந்து வேகமா ஓடுறார். அவன் வர இவனை விரட்டின்னு போறார். அவன் வர இவனை விரட்டின்னு போறார். அந்த பிராகாரத்திலே ஓடி வரான். இருட்டு வேலை, அவருக்கு என்னன்னு தெரியல. அங்க இருந்த ஒரு கட்டையால அர்ச்சகர் அடிச்சா மட்டையில மண்டை பொளந்துது. அவர் சிவநாமத்தை சொல்லிட்டே போய் சேர்ந்துட்டார். அந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகர் பகவன் நாமானா அவருக்கு அதுதானே சொல்லிட்டே உயிரை விட்டார். அதுக்குள்ள ஜனங்க அர்ச்சகருடைய கூக்குரல் கேட்டு ஓடி வந்துடு. இவனை கையும் களவுமா பிடிச்சது. பிடிச்ச வேகத்துல நைய பொடைச்சது. இவனை போட்டு எல்லாரும் தர்மடி அடிச்சா அந்த அடியிலேயே இவன் உயிரை விட்டான். திடீர்னு ஆகாசத்துல ரெண்டு புஷ்பக விமானம் வந்தது. ரெண்டு புஷ்பக விமானம் வந்தது. ஒண்ணுத்துல அர்ச்சகரை ஏறி உட்கார வச்சுட்டா, இன்னொன்னுத்துல இந்த வினத்தனை ஏத்தி உட்கார வச்சுட்டா. ஐயோ என்ன அக்கிரமமா இருக்கு. அங்கிருந்து யமதூத்தர்கள் தான், யோ அயோக்கியா நேர பிரத்யட்சமா இங்க ஆலயத்திலிருந்து நெக்லஸ் திருடின்னு முட்டான், அவனை போய் நீங்க விமானத்துல ஏத்தின்னு போறேன்னு தெரிஞ்சோ தெரியாமலையோ சோமவாரம் இன்னைக்கு கார்த்திகை மாசம், அந்த நெக்லஸை சுத்தி நீ எந்த பக்கம் போறதுன்னு தெரியாமல் இந்த பிராகாரத்தையே நாலு தடவை சுத்தி சுத்தி வந்தா இவன். நெக்லஸை திருடின்னு வெளில போறதுக்கு வழி தெரியாமல் நாலு தடவை இந்த இடத்த சுத்தி சுத்தி வந்தான். அப்படி சிவாலயத்தை பிரதட்சணம் பண்ணினதுடைய பலன் அவனுக்கு சிவசாயுஜ்யமானது கிடைச்சதுன்னு அந்த கதையை சொல்றார். கார்த்திகை மாசம் சோமவார சோமவாரத்திற்கு அவ்வளவு பெருமை உண்டு என்பதாக அந்த பெருமையை சொன்னது. அதற்கு முன்பாகத்தான் இந்த கார்த்திகை மகாத்மியமானது நன்கு சொல்லப்படுகிறது. எங்க கார்த்திகஸ்ய துமாஹாத்யம் சாவதானமனாஸ்ருணு கிம் தஸ்ய மகிமா லோகே வர்ண்ய வர்ணயஸ்த் வர்ண்யஸ்தே சதவத்சரைஹி. அப்ப அதனுடையதான மகிமையை நூறு காலங்கள் நூறு ஆண்டுகள் ஆனால் கூட அந்த மகிமையை வர்ணிக்க கூடாது, வர்ணிக்க முடியாது. விராட தேசத்துல வாஸ்து ஹோமம் என்னும் ஒரு அக்ரஹாரம். அங்க இருக்கக்கூடியவர்கள் பரம சாத்விகர்கள். புரா விராட தேசே பூத் அக்ரஹாரோதி தார்மிகா வாஸ்து ஹோம இதி க்யாதா வாஸ்து ஹோம பவித்ரதா. அப்படி வாஸ்து ஹோமம் என்று பெயர் பெற்றதான அந்த அக்ரஹாரத்துல ஒரு நாள் கார்த்திகை மாசம் அருணோதய காலம், சூரியோதய காலத்துல அங்க இருக்கிறவர்கள் எல்லாரும் பக்கத்துல ஒரு புஷ்கரணி, அந்த புஷ்கரணியில தீர்த்தமாடுவதற்காக எல்லாரும் வந்து சேர்ந்திருக்கா. நதி புண்ணிய தீர்த்தங்கள், அந்த புண்ணிய தீர்த்தத்துக்கு வந்த உடனே டுபுக்குன்னு குதிக்கூடாதோ இல்லையோ, அந்த மகிமையை தெரிஞ்சுக்கணும், மகாத்மியம் கேட்கணுமோ இல்லையோ. அங்க ஒரு நெல்லி மரம், நெல்லி மரத்துக்கு அடியில ஒரு சுவாமி பௌராணிகர், அவரை கூப்பிட்டு அவரை பிரார்த்திச்சு நீர் உட்கார்ந்து இந்த கார்த்திகை மகாத்மியத்தை சொல்ல வேண்டும்னு பிரார்த்திச்சா அவர் உட்கார்ந்து உபன்யாசம் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த சமயத்துல ஒரு தவளை அந்த தவளை அதை பிடிப்பதற்காக ஒரு காகம் வந்தது. அந்த தவளையை பிடிப்பதற்காக ஒரு காகம் தாவிக்கொண்டு வந்தது. காகத்திடமிருந்து தவளையானது தப்பி ஒரு ஜம்ப் பண்ணிட்டு இவர் உட்கார்ந்து நெல்லி மரத்துக்கு அடியில் உட்கார்ந்து உபன்யாசம் பண்ணி இருக்கார் பாருங்க, அவருடைய பாதத்துல வந்து விழுந்தது. காக்காவிடமிருந்து தப்பி அவருடைய பாதத்திலிருந்து வந்தது. அவர் உபன்யாசம் ஸ்ரத்தையா பண்ணிட்டு இருக்கார். உபன்யாசம் பண்ணச்சே என்ன ஓடுறது என்ன வருது பார்த்துட்டு போறா, ஏதோ காலங்கள் ஏதோ பூச்சி ஜந்துன்னு அப்படி காலை லைட்டா உதறார். அதுக்குள்ள அந்த டுண்டுபம் தவளை அங்கேருந்து ஒரு ஜம்ப் பண்ணிட்டு நேர தண்ணியில போய் விழுந்தது. அது தண்ணியில விழைச்சே கரெக்டா ஒரு பாம்பு அழகா வாயை திறந்துட்டு காத்துன்னு இருக்கு இந்த தவளை கோசம். இந்த தவளை கோசரம் டக்குன்னு அந்த தவளைய பாம்பு பிடிச்சிருது. இது பௌராணம் சொல்றவருக்கு இந்த விஷயம் தெரியாது. அவர் என்ன கவனிச்சார், இதை கவனிச்சாரா? எதிர உட்கார்ந்து இருக்கிறவாளுக்கு ஸ்லோகங்களை சொல்லி சங்கல்பம் சொல்லி வச்சு, எங்க பெரியவாள் வந்துட்டான்னா அந்த நதி கிட்ட போனா உடனே அவளை சங்கல்பம் சொல்ல வைக்கணும். சொல்லி அவ சங்கல்பம் சொல்லி நாம தீர்த்தாமாடணும். அவ சங்கல்பம் சொல்லி நாம தீர்த்தாமாடணும். அதுதான் உத்தம கல்பம். இவ எல்லாரும் தீர்த்தாமாடத்துக்கு சித்தமா இருக்கான்னா அந்த தவளை பாம்பு பிடிச்சது இதெல்லாம் யாருக்கு தெரிய போறது? இதை யாரு கவனிச்சா? அந்த பாம்பு தவளையை பிடிக்கச்சே தவளை சொல்லித்து, பாம்பே விபரீதமான காரியம் பண்ணாத, ஏற்கனவே விபரீதமான காரியம் பண்ணதுனால்தான் எனக்கு இப்படி ஒரு ஜென்மா கிடைச்சிருக்கு, உனக்கும் இப்படி ஒரு ஜென்மா கிடைச்சிருக்கு, நாம ரெண்டுமே ரெண்டு பேருமே பண்ணின தீய செயல்னால்தான் இது போல ஒரு நீச்சப்பிறவி எடுத்திருக்கோம், மறுபடியும் இந்த காரியத்தை பண்ணாதே, சத்காரியம் பண்ணு. திருஷ்டோ தஷ்டோ துண்டு துண்டுபதந்தேன தஷ்டோ டுண்டுபதந்தேன சுக்ரோஷ விருஷமாதுரஹ நிமஜ்ஜந்தமபத நிமஜ்ஜந்தத் பயశ్చాதி கிரஸ்தோசௌ புஜகாஸ்யகஹ. பாம்பினாலே கடிபட்டு பாம்பின் வாயில் விழுந்திருக்கக்கூடிய அந்த தவளை அழகாக பேச ஆரம்பித்தது. வலியினாலேயும் வேதனையினாலேயும் அது முனகிக் கொண்டே, அப்பா சர்ப்பமே, உன் பிறவியின் உன் பிறவியை குறித்து விஷயம் தெரியாமல் விஷபலம் நமக்கு அதிகமாக இருக்கிறது என்பதாக நீ மதம் கொண்டவனாக பலமுடன் என்னை கொல்வதற்காக நினைக்கிறாயே, மற்றவாளுக்கு தீமை செய்யக்கூடாது, பரோபகார புண்ணியாய பாபாய பரபீடம்னு சாஸ்திரம் சொல்றது, நீ எப்படி என்னை உணவாக்கிக்கலாம், என்னை எப்படி விழுங்கலாம்னுச்சே பாம்பு சொல்லித்து, ரொம்ப நன்னா பேசுற, எனக்கு உபதேசம் பண்றதா நினைச்சுன்னு டெக்னிக்கலா என்கிட்ட நீ தப்பிச்சுன்னு போலாம்னு நினைச்சுட்டு இருக்க. ஈஸ்வர சிருஷ்டியில பாம்பு பாம்பு தவளை விழுங்கும், இது பகவத் சங்கல்பம். இவ்வளவு பேசுறிய நீ, நான் உன்னை விழுங்கினா எனக்கு பாபம்ன்றிய, நீ எத்தனை தடவை நாக்க நீட்டி நீட்டி எவ்வளவு பூச்சிகளை சாப்பிட்டிருப்ப.
எவ்வளவு பூச்சிகளை சாப்பிட்டிருப்ப? அப்ப நீ பண்ணினது பாபம் இல்லையா? தவளை சொல்லித்து, ஆமா கட்டாயம் நீ சொல்றது உண்மைதான். என்னை இந்த காக்கா விரட்டின வரத்துக்கு பூர்வக்ஷணம் பர்யந்தம் நான் என்ன பண்ண, நாக்க நீட்டி அந்த தவளைன்றதான ஜென்மால எனக்கு ஏற்றார் போல எத்தனை புழுக்கள் உண்டோ பூச்சிகள் உண்டோ அதை எத்தனையும் பிடிச்சு சாப்பிட்டேன். நீ சொல்றது ரைட்டு. ஆனால் நெல்லி மரத்துக்கடியில கார்த்திகை மகாத்மியம் சொல்வதற்காக சுவாமிகள் எல்லாரும் குழுமி இருந்த பொழுது அவருடைய திருவடியிலிருந்து குதிச்சு அதை காதால கேட்டுண்டு அந்த திருவடி சம்பந்தத்தோடு நான் கிளம்பினம் பாரு உன் வாயில விழறதுக்கு முன்னாடி, அப்ப என்னுடையதான பூர்வ ஜென்ம ஞாபகம் எனக்கு வந்துடுத்து. இனி நான் அந்த பாபத்தை பண்ண மாட்டேன். அது பண்றதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடையாது. எனக்கு உன்னுடைய வரலாறும் தெரியும், என்னுடைய வரலாறும் தெரியும். இந்த கிராமம் எப்பேற்பட்ட கிராமம் தெரியுமா? ஒரே துறையில எப்படி புலி, ஆடு, மாடு, சிங்கம், கரடி என்பதாக எல்லாம் தண்ணீர் குடிக்குமோ அந்த மாதிரி சாத்வீகமான இந்த அக்ரஹாரத்துல, சாத்வீகமான இந்த கிராமத்துல நீ இந்த காரியம் பண்ணாரு. பாம்பு கேட்டது, நீ இன்னமும் ரொம்ப வேதாந்தம் பேசுறியே, நீ யாரு? உனக்கு என்ன உன்னுடைய ஜென்மா தெரியும்? என்ன சொல்றியே, என்னுடைய பிறவி என்ன? அகம் காஞ்சிபுரே விப்ரஹா பூர்வ ஜன்மனி பண்டிதா. இந்த தவள தன்னுடையதான சரித்திரத்தை சொல்றது, நான் ஒரு காலத்தில் காஞ்சிபுரத்தில் பெரிய பண்டிதனா பிறந்தேன். அகம் காஞ்சிபுரே விப்ரஹ பூர்வ ஜன்மனி பண்டிதா உபன்யாசே மகாகோபி சர்வசாஸ்திர விசாரதா. நல்ல பண்டிதன், நல்ல வாக்குறவாக உண்டு, அட்டகாசமா உபன்யாசம் பண்ணுவேன், எந்த விஷயத்தை கொடுத்தாலும் அனாயாசமா பண்ணுவேன். ஆனால் மகாகோபி உபன்யாசே, இதெல்லாம் படிக்கச்சே மனசுக்குள்ள ரொம்ப பயமாத்தான் இருக்கு. உபன்யாசே மகாகோபி, உபன்யாசம் பண்ணச்சே ரொம்ப கோபம் வந்துரும். மக்கள் தன்னை ரசிக்க வேண்டும் என்பதற்காக பல விஷயங்களை சொல்லுவேன், அது பொருத்தம் இல்லாததாகவே இருக்கும். நேரடியாக பகவத் விஷயத்தை சொல்வதை காட்டிலும் தனக்கு அதிகமாக கூட்டம் சேர வேண்டும், தன்னை எல்லோரும் புகழ்ந்து பேச வேண்டும் என்பதற்காகவே அவர்களை மகிழ்விப்பதற்காக சொன்னேனே ஒழிந்து அவர்கள் மனதில் பக்தியை வேரூன்றுவதற்காக ஒரு பொழுதும் சொன்னதே இல்லை. இருந்தாலும் ஜனங்க என்னதான் ஸ்தோத்திரம் பண்ணியிருந்தா, ஏன்னா எங்க விஷயம் இருக்கோ அது பிரயோஜனம் இல்லை. இப்ப மக்களுக்கு என்ன உண்டு, இது அன்னைக்கே துலா காவேரி மகாத்மியத்துல சொல்லிட்டா, எங்க சப்ஜெக்டோ ஸ்டஃபோ இருக்கோ அது தேவையில்லை, அவளுக்கு என்ன ஜனரஞ்சகம். சாஸ்திரம் சொல்றேன், சாஸ்திரம் உன்னை யாரையா கேட்டா சாஸ்திரம் சும்மா எப்ப பார்த்தாலும் சந்தியானம் பண்ணு சந்தியானம் பண்ணு பிராணன் வாங்கிட்டு நாங்க எப்படி வேணா வருவோம், எப்படி வேணா இருப்போம். சில சமயம் கால் மேல காலை போட்டு செருப்போடு கூட உட்காந்து உபன்யாசம் கேட்போம், உனக்கு என்ன வேணும் சம்பாவனை வாங்கிட்டு போ அப்படின்றவா.
இதுதான் ப்ரொசீஜர், இப்படித்தான் இருக்கணும்னா அது நமக்கு ஒத்து வராது. உபன்யாசே மகாகோபி சர்வசாஸ்திர விசாரதா புராணவத்ரா சர்வத்ர. எல்லா இடங்களையும் எந்த ஊருக்கு கூப்பிட்டாலும் போவேன், எங்க கூப்பிட்டாலும் போவேன், யார் கூப்பிட்டாலும் போவேன், எங்க சாப்பாடு போட்டாலும் சாப்பிடுவேன், அதை பத்திலாம் எனக்கு கவலையே கிடையாது. பிராத்தகாலே மட்டாதிஷு, அதுவும் கார்த்தால வேலைகள்ல அங்கங்க ஆசிரமங்கள் மட்டங்கள் இருந்ததுன்னா அங்க போய் விசேஷமா உபன்யாசம் பண்ணி சம்பாவனை வாங்கிப்பேன். தெரிஞ்சுதான் எழுதினாரோ தெரியாம தான் எழுதினாரோ தெரியலையே. பிராத்தகாலே மட்டாதிஷு ந கர்த்தா ச ஸ்வயம் தர்மான் பரேஷாம் ச பிரபோதகா. ஸ்வயம் தர்மான் ந கர்த்தா பரேஷாம் ச பிரபோதகா. வேடிக்கையான விஷயங்களை சொல்லி ஜனங்களை வசமாக்கி கொண்டேன். யார் எந்த காரியத்தை சொல்ல சொன்னா செய்ய சொன்னாலும் பண்ணுவேன். பத்து பிராமணர்கள் அழைச்சுன்னு போவேன். ஒரு இடத்துல கான்ட்ராக்ட் பேசுவேன். அந்த கான்ட்ராக்டுக்கு உரியதான பைசா வாங்கிப்பேன். ஆனா அவளுக்கு அதுல பங்கு கொடுக்க மாட்டேன். நான் பிரதானமா வச்சுப்பேன். ஒரு சமயம் அவன் சகசிர போஜனம் பண்ணுன்னா வாங்கின்னு வந்த வெறும பத்து பிராமணாருக்கு தட்சணையை மட்டும் கொடுத்துட்டு அந்த ஆயிரம் பேருக்கு ததியாராதனை பண்ண வேண்டியதான துட்டை நானே வச்சுட்டேன். ஒரு சமயம் கார்த்திகை மாசம் வந்தது. பாலாற்றில் பளிங்கு போல அந்த அதனால்தான் அதுக்கு க்ஷீர நதியினே பேரு. அது அப்படியே அந்த தீர்த்தம் அடியங்களே சேவிச்சிருக்கோம். அந்த தீர்த்தம் பார்த்தா பால்னா பால், பால் நொற பொங்கும் அந்த தீர்த்தம் பாலாறுல. காஞ்சிபுரத்துல மூணு நதி ஓடுறது. அந்த பக்கம் பாலாறு, அதுக்கப்புறம் செய்யாறு, இந்த பக்கம் வேகவதி. நாலு பாகவதத்தவாள் உட்கார்ந்து அது ஸ்ருதி சுபகமிதம்யா ஸ்தோத்திரம் அங்கீகரோத்தின்னு அவளுக்கு கர்ணாமிர்தமாக அந்த செஞ்சொல் மாலைகளை சொல்லுவதற்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கேன்னு அதை நினைச்சுக்கிறத விட்டுட்டு அவ கிட்ட நான் நிறைய திமிரா பேசினேன். இந்த துண்டுபம் சொல்ற கதை இது. அவ கிட்ட நான் ரொம்ப திமிரா பேசினேன். எனக்கு எல்லா செலவு பண்ணுங்கோ அப்படின்னார். அவ சொன்னா, நீங்க அவசியம் வாங்கோ, கட்டாயம் நாங்க பண்றோம், நீங்க என்ன கேட்டாலும் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவ கொடுத்தா. ஒரு மாசம் மாகாத்தி நடந்தது. தினந்தோறும் அந்த உபன்யாசம் பூர்த்தியாச்சு. புஷ்ப பல்லாக்கில் என்ன பவனி அழிச்சுன்னு போனோம். இதெல்லாம் கண்டிஷன்ல சேர்ந்தது. புஷ்ப பல்லாக்கில் அடியனுக்கு கூட அப்படி ஒரு அனுபவம் உண்டு. அங்க காவேரி கரையில ஹே ஹைமவதி நதிக்கரையில ஒரு அக்ஷ ஒரு ஆச்சரியமான கிராமம் ஒன்று இருக்கு. அந்த ஊர்ல போய் ராமாயண ராம சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணினோம். நூத்தி அறுபத்தி நாலு பேர் பாராயணம், ஐம்பத்தி நாலு பேர் கன பாராயணம், ஒன்பது நாள் கார்த்தல வெள்ள ஹோமம். இப்படி விசேஷமா ஒரு சின்ன கிராமம் அது. அந்த கிராமத்துல விசேஷமா இதெல்லாம் நடந்தது. கடைசி நாள் அன்னைக்கு அதுக்கு ராம சாம்ராஜ்ய பட்டாபிஷேகத்துக்கு என்ன பத்ததின்னு அந்த பத்ததியெல்லாம் எழுதி கொடுத்தது. அதெல்லாம் பண்ணிட்டு அவ கிரமமான ரொம்ப ஸ்ரத்தையா பண்ணா. சாதாரண குக்கிராமம்னா கூட எல்லா வசதிகளோடையும் அந்த கிராமத்துல விசேஷமா பண்ணினா சாம்ராஜ்ய பட்டாபிஷேகத்தை. இது கொஞ்சம் அடியன் பண்ணின தப்பு என்னன்னா, சம்பிரதாயமா சில வார்த்தைகள் எழுதிட்டேன்.
கடைசியில என்ன எழுதியிருக்கணும்னா, அந்த ஸ்ரீகோஷம் புஸ்தகம், பெருமாள், அங்க பெருமாள் இருக்கார், சக்கரவர்த்தி திருமகன் பெருமாள். அதுக்கப்புறம் உபன்யாசம் சொன்ன பௌராணிகர், அவரை யானேன சமுன்வகன்னு அப்படின்னு இருக்காங்க. என்னன்னா அவளுக்கு ஒரு வண்டியில அழைச்சின்னு போகணும், ஒரு ஊர்வலம் அழைச்சின்னு போகணும். இப்போ பெருமாள்னா ஒரு பல்லாக்கு, அதே மாதிரி ஸ்ரீகோஷம், ஸ்ரீமத் ராமாயண ஸ்ரீகோஷத்தை ஒரு பெரிய கேடைய மாதிரி வச்சு அழைச்சின்னு போகணும் அப்படின்னா, இது யானேன, சம்ஸ்கிருதத்துல யானம்னா வண்டிக்கு பேரு. அவ்வாறு தமிழ்ல படிச்சுட்டா பிரம்மாண்டமான ஒரு யானையை கொண்டு நிறுத்தி விட்டா. உண்மையிலே நடந்தது, ஒரு யானையை கொண்டு நிறுத்தி விட்டான். அதுல முன்னாடி மஸ்தகத்துல ஸ்ரீமத் ராமாயண புஸ்தகம், பின்னாடி ஸ்ரீதேவி பூமி தேவியோட பற்றையோட பெருமாள் நடுவுல என்னை ஏத்தி உட்கார வச்சுட்டான். இது என்னதுக்கு நீர் தானே சுவாமி எழுதிருக்கீர் யானம் யானம்னு. யானை நான் எழுதினேன், அது அவர் அப்படி படிச்சிருக்காரு. ஒரு சைக்கிள் கொடுக்கப்பா பரவாயில்ல, நான் ஊரை சுத்திட்டு வந்துடுறேன், ஒன்றும் அவசியம் இல்லை எனக்குன்னா. இல்ல சுவாமி, நாங்க கட்டாயம் யானை கொண்டு வந்தாச்சு, ஏறி உட்காந்துக்கோன்னு. சின்ன கிராமம், இன்னும் அந்த சன்னதியே ஆஸ்திக சமாஜ அளவுக்கு தான் இருக்கும் அந்த கோவிலு. அப்ப அது அந்த மாடவீதி பிரதட்சணம் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? மிஞ்சி போனா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுமா? நானும் அப்படித்தான் நினைச்சிட்டு ஏறி உட்காந்துட்டேன். கடைசியில என்ன ஆயிடுத்து, மூன்றரை மணிக்கு காலம் ஆயிடுத்து இந்த மாடவீதி பிரதட்சணம் பண்றது. யானை மேலேயே உட்காந்து இறங்க விட்டாதானே வா, யானை மேலேயே உட்காந்துருந்தோம். அது போல இங்க இவன் என்ன பண்ணிவிட்டான், தனக்கு புஷ்ப பல்லாக்கு வேணும், பட்ட பிரவேசம் வேணும், தன்னை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு என்னென்னவோ அவருக்கு ஒரு புஷ்பாங்கி, புஷ்பமான பெரிய பெரிய கிரீடங்கள், மலர் கிரீடங்கள்லாம் சேர்ந்தது. அவ முடிச்சா. மறுநாள் ஆயிரம் பேருக்கு ததியாராதனை பண்ணுங்க சுவாமின்னு சம்பாவனை கொடுத்தா. அந்த சம்பாவனை வாங்கிட்டு வந்த ஒன்றும் இல்லை, ஒரு வைஸ்வரேவம் கூட அன்றைய தினத்துல நான் பண்ணலை, யாருக்கும் ஒன்றும் கொடுக்கல. ஒரு நாலு பேரை கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். கடைசியில எத்தனையோ விதமான அந்த பாபங்கள்லாம் எனக்கு ஏற்பட்டதுனால இன்னமும் பொருளீட்ட வேண்டும், இன்னமும் பொருளீட்ட வேண்டும் என்றதாக சொல்லி பல தீமைகளை எல்லாம் செய்தேன். நரகத்துல போய் விழுந்தேன். தேள்கள், பாம்புகள், நட்டுவாக்களிகள் முதலான விஷஜந்துக்களினாலே கடிப்பட்டு உதப்பட்டு எத்தனையோ விதமான துன்பங்களை எல்லாம் நான் அடைந்தேன். புழுபூச்சியாக பிறந்தேன், காக்கையாக பிறந்தேன், பன்றியாக பிறந்தேன், கழுதையாக பிறந்தேன், கழுகாக பிறந்தேன். மக்கள் சிரிப்பதற்காக மட்டுமே அவர்களுக்கு புராணத்தை சொன்ன காரணத்தினாலே, அர்த்தமற்ற பேச்சுக்களை எல்லாம் பேசி புராணம் சொன்ன காரணத்தினாலே நான் கத்தி கத்தி தன்னுடைய ஆபத்தை தானே விளைவிக்கும் இந்த தவளை பிறவியை பிறந்திருக்கிறேன்னு அந்த தவளை சொல்றோம். இந்த மாதிரி நீச்சமான தவளை பிற ஜென்மா இருக்கே, அந்த ஜென்மா எனக்கு கிடைச்சு கொடுத்து இப்ப இங்க இந்த இடத்துல வாஸ்து ஹோமம் அக்ரஹாரத்துல இந்த சுவாமி அவர் உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய திருவடி கிடைச்சது எனக்கு, பாகவதாளுடைய திருவடி சம்பந்தம் கிடைச்சது. அதனால பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்தது. இப்ப இந்த ஜென்மா எனக்கு போ போறது. ஏன்னா பாம்பு தன்னுடைய பல்லால் அந்த தவளையை கவ்விக்கொண்டிருக்கிறது. பாம்பினுடைய விஷப்பல் அந்த தவளையினுடைய உடம்புல கொஞ்சம் கொஞ்சமா இன்ஜெக்ஷன் போயிட்டு இருக்கு, அது உடம்புல விஷம் ஏறிட்டு இருக்கு. அதுக்குள்ள தவளை இந்த கதையை சொல்றது, அதுக்குள்ள இந்த தவளை கதை சொல்றது. நான் இப்படி போயிட்டு போறேன், போய் சேர போறேன், இனி அடுத்த ஜென்மால நல்ல சால கிராமங்களை பார்த்து எல்லாருக்கும் தானம் பண்ண போறேன். யாரெல்லாம் திருவாராதனங்கள் பண்ணலையோ அவளுக்கெல்லாம் நல்ல சாலக்கிராம மூர்த்தியை கொடுத்து அவர்களை திருவாராதனம் பண்ணும்படியாக நான் அவளை பிரார்த்திக்க போறேன், சத்காரியங்களை பண்ண போறேன் சொல்லி, நீயும் நல்ல விதமா நீ இரு, உனக்கும் ஒரு ஜென்மா கிடைச்சிருக்கு, அந்த ஜென்மாவை பிரயோஜனவத்தாக வைத்துக்கொள். சோமவாரே து கார்த்திக்யாம் தாத்ரி மூலே சிவாகிருதா கிருஷ்ணாஜலயே பதன் ராத்ரௌ வியாகுலோ மரணம் கதா. மரணத்தை அடைந்தவனான நான் பல பிறவிகளை எடுத்து இப்பொழுது இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன், இனி இந்த பிறவி எனக்கு ஒழிய போகிறது சொன்னார். அதே மாதிரி பாம்பு கேட்டது, தவளையே இவ்வளவு விஷயம் சொல்றியே, நீ சொல்றதெல்லாம் எனக்கே ஆச்சரியமா இருக்கு, ஆனா உனக்கு எனக்கு எப்படி சம்பந்தம் ஏற்பட்டது, உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம், நீ சொல்ற உபதேசத்தை கேட்கிறேனே நானே, எனக்கு இந்த பாக்கியம் எப்படி கிடைச்சது, இதுக்கப்புறம் என்னுடைய ஜென்மா என்ன மாதிரி ஆக போறதுன்னு நீயும் அதே காஞ்சிபுரத்தில் தான் பிறந்திருந்த, ஒரு சமயம் என்ன உபன்யாசத்துக்கு ஏற்பாடு பண்ணின, நானும் உனக்கோசரம் வந்து உபன்யாசம் பண்ணினேன், ஆனா கடைசியில நீ எனக்கு சம்பாவனையே பண்ணல. எப்போ விட்டது இப்போ வந்து வசூலிக்கிறது அந்த தவளை. உனக்காக நான் உபன்யாசம் சொன்னேன், ஆனால் கார்த்திகையின் மகாத்மியத்தை கேட்டு அந்த விரதம் முடிந்து எனக்கு நீ தட்சிணை கொடுக்காததுனால பல பிறவிகளை எடுத்து துன்பம் பற்றாய். அதன் பிறகு உன்னை இந்த ஜென்மாவில் ஒரு யானையானது துரத்தி கொண்டே செல்லும், நீ பயந்து கிருஷ்ணாநதியில் குதித்து இறந்தாய். பாலாற்றில் கார்த்திகை மாதத்தில் சத்கதையை கேட்டதினாலேயும் அதில் ஸ்நானம் செய்ததாலேயும் உனக்கு நிச்சயமாக நற்கதியானது உண்டாகும். ஒரு பொழுதும் நீ மற்றவர்களுக்கு துரோகம் செய்யாரே, துரோகம் செய்யாரே என்று சொல்லி அந்த தவளை உயிர் நீத்தது. அது புஷ்பக விமானத்தில் தேவலோகத்திற்கு சென்றது என்பதாக கார்த்திகையினுடைய மகாத்மியத்தை சொன்னார். அதே மாதிரி கார்த்திகை சோமவாரத்தினுடையதான மகாத்மியத்தையும் சொன்னார்.
அர்ச்சகனும் வினதனும் ஒரே சமயத்தில் சிவாலயத்தில் இருந்தார்கள். அந்த இருவருக்குமே உயர்ந்ததான தேவலோக பிராப்தியானது கிடைத்ததுன்னு சொல்லி, ஹே ராஜன்னு இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளு. உங்க பரம்பரையில உங்க கூட்டஸ்தர் யாரு? சந்தனு மகாராஜா, பீஷ்ம பிதாமகருடையதான திருத்தகப்பனார். அந்த சந்தனு எப்பேற்பட்டவர்? சம்யக்கு தனு. யாருக்காவது தேகத்துல ஏதாவது ரோகங்கள் இருந்ததுன்னா இந்த கட்டிப்பிடி வைத்தியத்தை கண்டுபிடிச்சவன் சந்தனு தான். சந்தனு தொட்டா போறோம், அவன் கட்டி பிடிச்சுட்டா போறோம், எப்பேற்பட்டதான ரோகமா இருந்தாலும் அவளுக்கு போயிடும். சம்யக்கு தனு, நல்ல அழகிய திவ்ய தேகத்தை உடையவன். அது அவனுக்கு கிடைச்சிருக்கக்கூடியதான வரம். அந்த வரபலத்தினால்தான் சந்தனு மகாராஜா விசேஷமான பல காரியங்களை பண்ணினான். இத்தனைக்கும் அவனுடைய மனைவி கங்கை, கங்கையினிடத்துல பிறந்தவள் தான் பீஷ்மர். அப்படி இருந்தும் அந்த சந்தனு மகாராஜாவிற்கு சத்தியவதியினிடத்துல ஆசை உண்டாகிற்று. அந்த சத்தியவதி என்பவள் மத்ஸ்யகந்தியாக செம்படவ பெண்ணாகவே இருந்தாள். செம்படவ பெண்ணாக இருந்தாள். அப்பேற்பட்டதான அந்த மத்ஸ்யகந்தியான சத்தியவதியை இவர் கல்யாணம் செய்து கொள்வதற்கு காரணம் என்ன என்றால், அது தௌமியர் சொல்படி தான் துலா மாதத்தில் வந்து இந்த துலா காவேரியில் ஸ்நானம் செய்து ஸ்ரீ ரங்கநாதனை ஆராதித்தானே, அந்த ஆராதனையினுடைய பலனால் தான் பாண்டவ வம்சமே வளர்ந்ததுன்னு சொல்றது துலா மகாத்மியத்துல. அதுக்கு மேல காவேரியினுடைய பிரபாவங்களை சொல்றார். ஏகாதசி தினத்தில் ஆகார நியமத்துடன் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே பூ சம்பந்தம் பட்ட பூஸ்பரிஷம் பட்டதான தீர்த்தம் தான் பகவத் ஆராதனத்திற்கு சிறந்தது. எப்பொழுதுமே நாம் என்ன பண்றோம், பெரியோர்கள் எப்பொழுதுமே கிணறு தேடின்னு போறோம், எங்க கிணறு கிடைக்கும் எங்க கிணறு கிடைக்கும்னு. காரணம் என்ன? பூஜலம் தான் சுத்தி. சில ஊர்களில் போனா தீர்த்தம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்கேயோ கிணத்துல இருந்து ரொம்ப தூரத்துல ஜலம் கொண்டு வரான்னா அதுல மணல் சம்பந்தம் இருக்கணும். இப்ப இன்னைக்கு கொண்டு வந்த தீர்த்தத்தை நாளைக்கு பெருமாள் திருவாராதனத்துக்கு தளிகைக்கு உபயோகப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு படி மணல் அதுல போட்டு வைக்கணும். அப்பதான் அதை உபயோகப்படுத்த முடியும். முந்தைய தினம் பறித்த புஷ்பங்களை பரமாத்மாவிற்கு சமர்ப்பிக்க கூடாதுன்னு சொல்றா. பஞ்சமகா யஜ்ஞங்களை நாம் அவசியம் செய்ய வேண்டும். புழு, கேசம் இவற்றினாலே ஏற்பட்டதான அன்னத்தை பகவானுக்கு நிவேதனம் பண்ணக்கூடாது. கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடக்கூடாது. மனைவி சாப்பிட்டதை மிகுதியை கணவன் சாப்பிடக்கூடாது. கிரகஸ்தன் ஒரு பொழுதும் பிக்ஷை வாங்கக்கூடாது. அவன் உச்சவிருத்தியைத்தான் செய்ய வேண்டும். பிக்ஷை என்பது சமைத்த அன்னம். சன்னியாசிகளோ சன்னியாசிகளும் பிரம்மச்சாரிகளும் ஒரு பொழுதும் உச்சவிருத்தி செய்யக்கூடாது. அவர்கள் சமைத்த அன்னத்தை தான் வாங்க வேண்டும்.
பரிசேஷனம் செய்யாமல் சாப்பிடக்கூடாது, அது அக்னிஹோத்திரத்திற்கு சமமானது. பரிசேஷனம் செய்யும் காலத்தில் பருக்கைகளை பல்லில் போட்டு கடிக்கக்கூடாது. அந்த பரிசேஷன தீர்த்தத்தை உத்தராபோஷனம் முதலானவற்றை பார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சாப்பிடும் பொழுது இரு கைகளால் எடுத்து சாப்பிடக்கூடாது. இரும்பு பாத்திரத்தில் வைத்திருக்கக்கூடிய தண்ணீரை பருகக்கூடாது. சப்தமி, ஞாயிற்றுக்கிழமை முதலான தினங்களில் நெல்லி கூடாது. துவாதசி வத்திரிக்தம். அந்த தினங்கள்ல ஞாய துவாதசி வந்ததுன்னா அது எக்ஸம்டட். இரவு வேளையில் எள்ளு தயிர் இதை சாப்பிடக்கூடாது. பழையது சாப்பிடுறது அப்படின்னு சில பேருக்கு வழக்கம் இருந்ததுன்னா அது என்ன பண்ணுவான்னு கேட்டா, பாத்திரத்துல சாதம் இருக்கும், அதுல தண்ணி கொட்டுவான். அப்படி இருக்கக்கூடாது. ஜலம் வச்சு அந்த ஜலத்துலதான் சாதத்தை போடணும். இப்ப அந்த பிரச்சனை இல்லை, பழையது பொட்டி வந்துருச்சு, அதுக்குள்ள வச்சு வச்சு எடுத்து சாப்பிட்டு இருக்கோம். இது போல விசேஷமான விதிகள் உண்டு. வைஸ்வதேவத்திற்காக மனைவியானவள் சமைக்க வேண்டும். எந்த சமயத்தில் எப்பொழுது தளிகை செய்தாலும் அது பகவானுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். எம்பெருமானுக்கு நிவேதனம் செய்யாமல் நாம் சாப்பிடுவது எதுவாக இருந்தாலும் அது சுறா கள்ளிற்கு சமமானது. புராணம் சொல்பவரிடத்தில் பகுமானத்துடன் இருக்க வேண்டும். புராணம் சொல்பவர் நியமத்துடன் இருக்க வேண்டும். காவேரிக்கரையில் ராமாயணத்தை கேட்பது மிகச்சிறந்த தர்மம். ஒரு ஸ்லோகமோ அரை ஸ்லோகமோ அந்த ஒரு ஸ்லோகத்தினுடையதான முழுமையான அர்த்தத்தை நாம் கேட்பதோ பல ஜென்மாக்களில் நம்முடைய சஞ்சிதமான பாபங்களை எல்லாம் அது ஒழிக்கும்.
நாளைய எபிசோடில் ராமாயண உபன்யாசம் செய்த சிவமூர்த்தியின் ருத்ர தாண்டவம் காணத் தவறாதீர்கள். இது போல மேலும் இன்ட்ரெஸ்டிங் விஷயங்களை தெரிஞ்சுக்க APN Swami யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.